அனைவருக்கும் வணக்கம். நான் திரு. நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னா பாசல் லேண்டில் அல்ஷ்வில நிற்கிறோம். எங்கே வந்திருக்கோம்டா கார் வாஷ் பண்ணுற இடத்துக்கு தான் வந்திருக்கோம். நேற்று மோகன் அண்ணா வந்து கமெண்ட் பண்ணியிருந்தவர் சத்தம் போதாதுண்டு. அண்ணா I'm really sorry. காரணம் என்னன்னா மைக்கு கிளியராக வேலை செய்யலைன்னு நினைக்கிறேன். இப்போ ஓகேயா இருக்குமென்னு நம்புகிறேன். ஸோ அதையும் சொல்லிக்கொண்டு இங்கே வந்து மூன்று விதமாக கழுவலாம். அதாவது நீங்கள் போயிட்டு மிஷினில் விடலாம் காரை, இல்லாட்டிக்கு அவங்கள்ட்ட கொண்டு போய் கொடுக்கலாம், இல்லை நீங்களாக வாஷ் பண்ணலாம். இப்போ நான் வந்து நாங்களாக வாஷ் பண்ணுற இடத்துக்கு தான் வந்திருக்கேன். நாளைக்கு நாங்கள் ஒரு டூர் போக போகிறோம், அதாவது வெக்கேஷன் போக போகிறோம். இங்கே சம்மர் ஹாலிடே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ வெக்கேஷன் போக போகிறோம். காரில் தான் ட்ரிப் போக போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த காணொலி பார்க்குறதுக்கு முன்னாடி யாராச்சும் ஃபர்ஸ்ட் டைம் என்னோட சேனலுக்கு வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அது எனக்கு ஒரு ஆதரவாகவும் ஊக்கமாகவும் இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு ஸோ வாங்க காணொலிக்கு போகலாம். அப்போ டூருக்கு போகிறதுக்கு முன்னாடி காரை வந்து ஃபுல்லாக செக் பண்ணணும், கழுவணும், வேக்யூம் க்ளீன் பண்ணணும், எல்லாம் செய்யணும். ஸோ அதுதான் இன்றைய காணொலியில் பார்க்க போகிறோம். இங்கே வந்து கூடுதலாக வெளிநாட்டில் நாங்களாக தான் வாஷ் பண்ணுறது இருக்குது, மிஷினும் இருக்குது. பட் நான் ப்ரிஃபர் பண்ணுறது நாங்களாக வாஷ் பண்ணுறது. இயர்லி ஒன்ஸ் நான் வந்து மிஷினுக்குள்ளே கொண்டு போவேன். ஓகே, அங்கே வாங்க. நான் வந்து இங்கே இப்போ என்ன செய்ய போகிறேன்டா, காட்டை வச்சுட்டு இப்படி வச்சுட்டு காட்டை ஓகே, இதில் க்ரீன் லைட் ஒன்று எரியணும், எரியுது இல்லை. ஓகே, ஒர்க் செய்யல. நான் ஜெட் ஒன்று எடுத்துகிட்டு வரேன். கார்ட் அக்செப்ட் பண்ணிட்டு ஜெட்டோனுக்கு வெயிட் பண்ணணும். ஒரு ஜெட்டோன் வந்து 1 ரூபா. நாங்கள் 10 ஜெட்டோன் எடுத்திருக்கோம். என்ன பெரிய கார் தானே. ஸோ இதுக்கு பின்னாடி போங்க. எப்படியும் ஹைவேல டிரைவ் பண்ணும்போது மறுபடியும் அழுக்கார வாகனங்கள் தான். பட் இருந்தாலும் முதல்ல நார்மல் தண்ணியால் கழுவிட்டு, பாவம் வீடியோ எடுக்கிற வாக்கு பாவம் தண்ணியெல்லாம் தெரிக்குது, ஒன்றும் செய்ய முடியாது. என்னோட சேர்ந்து அவன் கஷ்டப்படுறா.
நேற்று தான் கழுவினக்கா, இல்லை நேற்று இல்லை, ஒரு 1 வீக்கு முன்னாடி ஆக்கா கழுவினதை எடுக்கலை கார். ஆனால் அப்படி இருந்து அழுக்கு வந்துட்டு. இது ஒரு ஃபேமிலி வேன். Super super. So அடுத்தது நாங்கள் மாற்றி பண்ணணும். இந்தாண்டு ஒவ்வொரு ஒரு கிளையில் இருக்கு, அவங்க அவங்க ஒவ்வொரு கிளையில் இருக்கு, அவங்க அவங்க கார் வந்து கொண்டு க்ளீன் பண்ணுவாங்க. எக்ஸ்பென்சிவ், பட் இப்படி டூர் போயிட்டு வந்து அழுக்காக போற கார் தானே. ஸோ அது எனக்கெல்லாம் கொடுக்கல, எனக்கு எல்லா திங்ஸும் வீட்டில் இருக்கு, நானே வீட்டில் ஒவ்வொரு கிளையும் பண்ணிக்கொள்வேன். சீட் வாஷ் பண்ணுறது வந்து காரணம் ஏன்னா எப்போ யூஸ் பண்ணுற விஷயம் தானே. அண்ட் யாராச்சும் கெஸ் பண்ணியிருந்தீங்கன்னா நாங்க எங்க டூர் போறோம்னு கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, பாப்போம் கெஸ் பண்ணிருக்கீங்களாண்டு. இது காருக்கு மெழுகு, காரை விட கார் கண்ணாடிக்கு மெழுகு. இப்போ கிளான்ஸ் ஸ்பீடு, அதாவது பாலிஷிங் பண்ண போறேன் காரை. நான் காரு கீழே அடிச்சு, சாரி அடிச்சு கழுவல. காரணம் என்ன, எல்லாம் செய்துட்டோம், அது வெளியே தான் செய்யணும். இதுதான் ஜெட்ரான். ஸோ வேக்யூம் இது வீட்டை செய்யலாம். பட் இப்போ வந்து நான் எல்லாத்துக்கும் டெட்டால் எடுத்துட்டேன் தானே, அதனால தான் ஃபர்ஸ்ட் முன்னுக்கு தொடங்குவோம். ஓகே, இது வந்து ஸ்டார்ட் அமர்த்தி போட்டு நீங்கள் யோசிப்பீங்க காப்பீட் எல்லாம் எடுத்து பிடிக்கலாம் தானேன்னு, அதெல்லாம் எடுத்து நேற்று பிடிச்சி நான் சும்மா இப்போ இது வந்த இடத்துக்கு பிடிச்சிட்டு போகிறேன். அதான் எப்படியும் வந்தும் மறுபடியும் பிடிக்க தான் வேணும், பிடிக்க தான் வேணும் வந்தும். ஓகே பாருங்க, வீட்டை மட்டும் சுத்தமா வச்சிருக்க கூடாது, காரையும் தான் சுத்தமா வச்சிருக்கணும். ஓகே, எல்லாத்தையும் துடைச்சிட்டு, டஸ்ட்டு தானே, சூரியனாலே டஸ்ட்டு வரும் தானே, ஸோ அதனால ஓகே. வியா குட்டி இப்போ வரையிலையா வீடியோக்கு? அவங்க ஒரு ஸ்பெஷல் என்ட்ரி பிளான் பண்றாங்க போல. இது சுவிஸ்ல சட்டம், ரூல்ஸ், கிண்டர் சீட்ல இருக்கணும். சுவிஸ்ல மட்டும் இல்ல, வெளிநாட்டுல எல்லா இடத்தையும். சுவிஸ்ல ரூல்ஸ் என்னன்னா 1 52 இருக்கணும், அல்ல 11 வயசு முடிஞ்சிருக்கணும்னு நினைக்கிறேன். Not sure, வடிவா தெரியல. இவாவை நான் தூக்கி பின்னாடி போட போறேன் ஆளை, அதனால 1 மினிட் குட்டியம்மா. எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லிட்டு கிட்ட வந்து, அம்மா கிட்ட வந்து.
ஓகே, இப்படி எடுத்துட்டு இதை இதுக்குள்ளால எடுத்து தான் இப்படி மாட்டணும். இப்படி எடுத்து அது அவங்களுக்கும் டிஸ்டர்ப் இருக்கக்கூடாது. இது இப்படி வரும். ஸோ இது பின்னுக்கு டிஸ்டர்பாக இருக்காது அவங்களுக்கு. இப்படி. So okay, it won't disturb. இப்போ பாருங்க, நான் ஆட்டி காட்டுறேன். சேஃப். ஏன்னா இதுலேயும் இழுத்துட்டு இங்கேயும் ஃபிக்ஸ் பண்ணுறேன். ஓகே, ஸோ அது கண்டிப்பாக சேஃபாக தான் இருக்கும். ஸோ இப்போ பாருங்க, ஃபிக்ஸ்ட். அவங்களுக்கு தலைக்கு போடுறதுக்கும் லாங் டூர் போகிறோம் தானே. Okay, good, perfect. எல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. வீட்டை போட்டு கண்டினியூ பண்ணுறேன். மிச்சம் என்னெல்லாம் காரில் செய்ய போகிறேன்ட்டு. ஸோ இப்போ இந்த காணொலியை முடிச்சுக்கொண்டு வீட்டை இப்போ நாங்கள் எல்லாத்தையும் செக் பண்ண போகிறோம். காரு கொஞ்சம் ஆறிட்டுது. இங்கே பாருங்கள், இந்த காரை கொண்டு வந்து விட்டு கொஞ்சம் நேரம் ஆயிட்டுது. ஸோ ஃபர்ஸ்ட்டுக்கு ஆயிலை செக் பண்ணுவோம். இந்த காரில் இங்கே இருக்குது ஆயில் செக் பண்ணுறது. நேரமாக இல்லை. ஓகே, ஸோ ஆயில் எல்லாருக்கும் செக் பண்ண தெரியும்னு நம்புகிறேன். ஃபர்ஸ்ட்டுக்கு துடைக்கணும்.
I'm putting a phone.
So அது கொஞ்சம் இருக்கட்டும். இப்போ எடுத்துட்டு ஆயில் குட். ஆயில் ஓகேயா இருக்குது. ஆயில் தேவையில்லை. பட் ஷாய்பன் வாசர் விடணும். ஷாய்பன் வாசரை தமிழை எப்படி சொல்கிறேன்னா கண்ணாடி நீரா தெரியல, தப்பாக எடுக்க வேணாம். ஓகே, கவனமாக விட நுரைச்சி கொண்டு வந்துடும். ஸோ இதெல்லாம் ஓகே, ஃபுல்லாக விட்டாச்சு. வேக்யூமெல்லாம் இங்கே கொண்டு வந்து பிடிச்சிருக்கலாம், பேசாமல் எந்த பாட்டுக்கு ஸ்லோவாக பிடிச்சிருப்பேன். ஓகே, பரவாயில்ல. தென் தண்ணி நிற்கு தேவையில்ல. ஓகே, எல்லாம் ஃபுல்லாக நல்லா இருக்குது. குட். ஓகே, நாங்கள் எல்லாத்தையும் செய்து முடிச்சிட்டோம்.
உங்க போறதுக்கு நாங்க கழுவுறோம்.
ஓகே, நாங்கள் எல்லாம் செய்து முடிச்சிட்டோம். நீங்கள் இந்த வீடியோவில் கார் க்ளீன் பண்ணுறது, நாங்கள் செக் பண்ணுறது எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்குங்கன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு கமெண்ட்ஸ் பண்ணி விடுங்க. ஸோ இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் திரு. பாய்.